Hey all, welcome back our channel. It's Tuesday morning. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் யாருக்கெல்லாம் கோலம் போட பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். சரிங்க, எனக்கு கோலம் போடணும் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கலர் பொடி கொடுத்து போடுறதுன்னா இன்னும் அதை விட எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா அம்மா வீட்டில் திட்டிகிட்டே இருப்பாங்க, மார்கழி வந்தால் போதும் கலர் பொடி வாங்கி வச்சு உசுரை வாங்குறாளே அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மாதிரிலாம் உங்கள் அம்மா கிட்ட திட்டு வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள் சொல்லுங்கள் எனக்கு. எங்கள் வீட்டில் நாங்கள்லாம் சீக்கிரமாகவே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டோம். நீங்கள் எப்போ பொங்கல் வச்சிங்க, எப்போல்லாம் நீங்கள் சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் போடுங்க. சரி, நாங்கள் சில்வர் பானையில் தான் பொங்கல் வச்சோம். ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறது வெண்கல பானை தான். பித்தளை பானையில் உள்ள ஈயம் பூசி இருந்து பொங்கல் வச்சா தான் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக கெட்டு போகாது அப்படின்னு அம்மா சொன்னாங்க. வீட்டில் பெ அந்த பானை இருக்குது, அது ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா நாங்கள் அந்த மாதிரி சில்வர் பானையிலே வச்சாச்சு. பொங்கல் வச்சு அப்புறம் இலையில வந்துட்டு இந்த காய்கறி எல்லாம் வச்சு ஃபஸ்ட்டு முழு முதற் கடவுள் விநாயகர் பிடிச்சி வச்சு மஞ்சள்லாம் சாமி கும்பிட்டாச்சு. நீங்கள் என்னென்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால காலையிலேயே சாமி பொங்கல் சாமி கும்பிட்டதுக்கப்புறமா அப்படியே நான் கையோட வேல் பூஜையை நான் பண்ணிட்டேன். வேல் பூஜைக்கு பார்த்தீங்கன்னா நான் மூணு பூ வச்சு தான் பண்ணேன். பன்னீரும் சேர்த்துக்கணும்னு நினச்சேன். கடைசி நிமிஷத்தில் தான் நான் பார்த்தேன் பன்னீர் தீர்ந்து போச்சு என்கிட்ட. அதனால் அம்மா வந்துட்டு பரவாயில்ல நீ இந்த மூணை மட்டும் வச்சு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் தயிர், சந்தனம், அப்புறம் வந்துட்டு பால், இந்த மூணு தான் வச்சு நான் பண்ணியிருக்கேன். எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, நான் பண்ணுற முறை கரெக்டு தானா அப்படின்னு சொல்லிட்டு யாராவது தெரிஞ்சவங்க எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அம்மா சொன்னாங்க எல்லா பூஜையும் முடிச்சுட்டு கடைசியாக தான் பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. ஏன்னா கடைசியாக தான் நம்மளுக்கு வந்துட்டு பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அது குடிக்க தருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் நான் ஃபஸ்ட்டு தயிர், அதுக்கப்புறம் சந்தனம், அதுக்கப்புறம் வந்து நான் பால் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி சரிதானான்னு கொஞ்சம் தெரிஞ்சவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் இன்றைக்கி என்னென்ன செஞ்சீங்க, என்னென்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் மறக்காமல் பண்ணுங்கள். அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூன்றதுனால நாங்கள் இன்றைக்கி வந்துட்டு வெறும் சாம்பார் வச்சு, சிறுகிழங்குனா ரொம்ப இதுங்க எனக்கு ரொம்ப விருப்பம். இதை இந்த மாதம் மட்டும் தான் வரும். பட் இப்போ வந்துட்டு என்னன்னு தெரியல, அந்த சிறுகிழங்குன்றது வரவே இல்லை. ரொம்ப விலை கூடையாம், அதனால் வரல. அம்மாவே ரொம்ப காசு விலை கூட போட்டு தான் வாங்கிட்டு வந்து வச்சாங்க. கொஞ்சமாக தான் இருந்தது. பட் சமையல் பண்ணிவிட்டு அதை நான் ஷூட் பண்ணவே இல்லை. ஏன்னா அம்மாவுக்கு முடியலைன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்களா, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூன்றனால நான் விறுவிறுன்னு சமையல் மட்டும் பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிம்பிள் தான், சாதம் சாம்பார் வச்சுட்டு சிறுகிழங்கு பொரியல். உங்கள் வீட்டில் நீங்கள் என்னெல்லாம் சமையல் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். சரிங்களா? அதனால் வந்துட்டு அம்மாவுக்கு முடியலை அப்படின்னு சொன்னதுனால நான் கஞ்சி மட்டும் அடித்து கொடுத்துட்டேன். நான் வேறு எதுவும் பண்ணலை. சமையல் சிம்பிளாகவே முடிச்சிட்டோம். காலையில் சக்கரை பொங்கல் வச்சு அதோட காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எங்களுக்கு முடிஞ்சுது. நீங்கள் எல்லோரும் என்னென்ன பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தாங்க நம்ம நம்பிக்கையோட இந்த வருஷத்தை கடப்போம். கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து முருகர் வந்து எல்லா விதத்துலையும் துணை இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். நம்பிக்கை தானே வாழ்க்கை, அதானே எல்லாம். ஸோ நம்பிக்கையோடு எல்லாம் கடந்து போவோம். எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும், அது எல்லாம் கடந்து போய் கற்றுக்கிறணும் நம்ம. நிறையா பிரச்சனைகள் இருக்கும், எனக்கும் இருக்குங்க. பட் நான் வேல் பூஜை பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். சரிங்க, ஏதோ நம்மளால் முடிஞ்சதை வச்சு நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன்.
நான் போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் மணியும் சேர்த்து வச்சு பூஜை பண்ணி உங்களுக்கு வீடியோ காமிச்சிருப்பேன். அது என்னன்றது நான் என்னுடைய வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் பண்ணுங்கள். ஏன்னா நான் நம்மளுக்கு நல்லது நடந்தால் மற்றவங்களுக்கும் நல்லது நடந்தால் அது நல்லது தானே. அதனால் நான் அது வந்துட்டு நெ என்னோடய வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வந்துட்டு சொல்கிறேன், சரிங்களா? மறக்காமல் நான் கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு முறை நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். முருகருக்கு அபிஷேகம், முருகருக்கு அதாவது வேல் அபிஷேகம் பண்ணுறதுனால ஸ்பெஷலாக வேறு எதுவும் நைவேத்தியமும் பண்ணலை. பொங்கலே செஞ்சதுனால என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் இங்கே பொங்கலுக்கு வச்சு சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி பொங்கல் வச்சுட்டு ஒரு கிண்ணத்துல நான் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா வேல் அபிஷேகம் பண்ணுறதுனால அவங்களுக்கு முருகருக்கும் தனியாக எடுத்து வைக்கணும் அப்படின்றனால இந்த சாமி கும்பிடு பொங்கல் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி நான் பொங்கல் எடுத்து வச்சுட்டேன். அதனால நான் பா பால் காய்ச்சி வச்சு வச்சு அதுக்கப்புறம் பொங்கல் சக்கரை பொங்கல் வச்சு அதுக்கப்புறம் வழக்கம் போல் வாழைப்பழம் ரெண்டு வெத்தலை பாக்கு வச்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணி நல்லபடியாக நான் வந்துட்டு அபிஷேகம் முடிச்சிட்டேங்க. நம்மளால் முடிஞ்சது என்ன நைவேத்தியம் வைக்க முடியுமோ வைக்கலாம். நம்ம மனசார சாமி கும்பிடணும், அதுதான் வந்து கடவுளுக்கு தேவை. யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் நினைக்காம, எந்த ஒரு பொறாமையும் எதுவுமே இல்லாமல் நம்ம நல்லபடியாக சாமி கும்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்துட்டு முருகர் வந்து வழி விடுவார். நம்ம உங்களால் என்ன முடியுமோ அது வைக்கலாம், சரிங்களா? இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணுன்றதெல்லாம் கிடையாது. ரொம்ப பெருசாக நம்மளால் பண்ண முடியலையே அப்படிலாம் நீங்கள் எதுவுமே நினைக்கவே நினைக்காதீங்க. நம்மளால் என்ன முடியுமோ அதை செஞ்சால் போதும். பால், கல்கண்டு, அவல், பொரி, பொரிகடலை வெல்லம் கலந்து அதுவும் நைவேத்தியமாக வச்சு நீங்கள் பண்ணலாம். ஒரு அபிஷேகம் தான் என்னால் பண்ண முடியுன்றவங்களும் பண்ணலாம். அதாவது வெறும் பால் மட்டும் வச்சு பண்ணலாம். பாருங்கள், நான் வந்துட்டு என்னுடைய நைவேத்தியம் செஞ்சு நான் வீடியோ உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பொங்கல் வச்சு பால் காய்ச்சிருப்பேன். அதுக்கப்புறம் ரெண்டு வாழைப்பழம். என்னோடய ஆசைங்க அந்த உருளி வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியா என்னோட அந்த ஆசை நிறைவேறிச்சு. உங்கள் யாருக்கெல்லாம் உருளி ரொம்ப பிடிக்கும், அதை டெக்கர் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், சரிங்களா? அப்போ அம்மா திட்டினதுனால நான் சின்ன உருளியாக வாங்கியிருக்கேன். பட் பெரிய சைஸ் உருளி வாங்கணும்னு எனக்கு ஆசை. பாப்போம் அது நிறைவேறுதா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இந்த பொங்கலுக்கு சாமி கும்பிட்றதுக்காக அந்த படியில் வந்து அரிசி வைப்போம் நாங்கள், பச்சரிசி நிரப்பி வச்சு சாமி கும்பிட்ருக்கோம். அதையும் சேர்த்தே நான் இதுக்கு சாமிக்கு வந்து வச்சுக்கிட்டேன் நான். இது என்னோடய குட்டி சாமி பூஜை ரூமுங்க. இப்போதைக்கு இதில் வந்து சிறு கொஞ்சமாக தான் நாங்கள் சாமி வச்சுருக்கேன், இன்னும் வந்து நான் வைக்கலை. பார்ப்போம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்.